Welcome to Mary Kitchen. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சோற்று கற்றாழை பாயாசம். இந்த சோற்று கற்றாழை இங்க பாருங்கள், இதுதான் சோற்று கற்றாழை. இதுக்கு வந்து கிராமத்தில் குமரின்னு சொல்லுவாங்க. சோற்று கற்றாழை ரெண்டு பக்கமும் முள் மாதிரி இருக்கும். இதை வந்து நம்ம எடுத்து நிறையா இதில் வந்து நிறைய பயன்கள் இருக்கிறது. இதில் இந்த இது உள்ளுக்கு இருக்க ஜெல்லு, இதை எடுத்து நம்ம பாயாசம் வைக்கலாம், அது முகத்துக்கும் தடவலாம். இப்போ நம்ம வந்து இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது சோற்று கற்றாழை பாயாசம். இந்த பாயாசத்துக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். இந்த கற்றாழையோட ஜெல்லை எடுத்துக்கணும். ஒரு கப் சர்க்கரை எடுத்துக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் பாசிப்பருப்பு, அதுக்கு தேவையான நெய். இன்றைக்கி நான் வந்து எடுத்துக்கிட்டது வெள்ளரி விதை எடுத்திருக்கேன். இதுக்கு தேவையான ஏலக்காய். வாங்க செய்யலாம். முதல்ல ஒரு கனமான பா கடாய் எடுத்து வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டுக்கலாம். நெய் சுடட்டும். பாசி பருப்பை சேர்த்துக்கலாம். பாருங்க, பொன் வரவலாக வறுத்துக்கலாங்க. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் வாசனை வர வரையும் வறுத்துக்கலாம். நெய்யில் வறுக்க சொல்ல கொஞ்சம் நல்லா மணமாகவும் இருக்கும், பாயசம் நல்லா வாசனையாகவும் இருக்கும். பருப்பு நல்லா வரப்பட்டுடுச்சு. இப்போ நம்ம வந்து தண்ணியை சேர்த்துக்கலாங்க. தண்ணியை சேர்த்துக்கலாம்.
மூடி போட்டு மூடலாங்க. பருப்பு நல்லா கொலைய வேகட்டும், அது வரையும் வெயிட் பண்ணுவோம். அதுக்குள்ளாட்டியும் இந்த கற்றாழையை நம்ம வந்து சுத்தம் பண்ணி அது ஜெல்லை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கத்தாழையை கத்தாழையை நம்ம ரெண்டு பக்கமும் ஃபஸ்ட்டு சீவிட்டு அதுக்கப்புறம் இந்த மேல் தோலை சீவிட்டு உள்ளுக்கு இருக்கிற ஜெல்லை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ செய்யலாம் பாருங்க.
இந்த மாதிரி சுத்தம் பண்ணணுங்க.
பாருங்க, நல்லா வெந்துருச்சு பாருங்க. இப்போ அரிசி கழுவுன தண்ணியில் இந்த ஜெல்லை ஊற வச்சுருந்தேன், இதை நல்லா கழுவிட்டேன். இப்போ வந்து இந்த வெந்த பருப்போட சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா வேகட்டும். வேகட்டும், ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டுடலாம். கத்தாழை நல்லா வெந்துருச்சு பாருங்க. அது தொட்டு நம்ம இப்படி பார்க்க சொல்ல நம்ம கையில் நல்லா ஒரு இது பண்ணணும் பார்த்தீங்களா? ம், இப்படி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து சர்க்கரையை சேர்த்துக்கலாம். சர்க்கரை கரையட்டும். இந்த கத்தாழை வந்து வயிற்று வயிற்று எரிச்சலாக இருக்கவங்க அந்த கத்தாழையை சோத்தை சாப்பிட்டாக்கும் அந்த வயிற்று எரிச்சலை இல்லாமல் போயிடும். இதுக்கு வந்து கிராமத்தில் இந்த செல்லுக்கு வந்து கத்தாழை சோறுன்னு கூட சொல்லுவாங்க. வயிறு எரியுதா உடனே கத்தாழை சோத்தை சாப்பிடு சரியாக போயிடும்னு சொல்லுவாங்க. அதை சாப்பிட்டு ஒரு டம்ளர் மோர் குடித்தா அந்த வயிற்று எரிச்சலெல்லாம் அடங்கிடும். வயிற்று வயிற்று வந்து நம்மளை குளிர்ச்சியாக கொடுக்கும். அப்படியாப்பட்ட ஒரு நல்ல ஒரு மூலிகை இது. இதனால் விட்டமின்ஸ்லாம் நிறையா இருக்குது. இது எல்லாருமே சாப்பிட்டு நல்லா பயனடையணும். சர்க்கரை இப்போ கரைஞ்சிருச்சு. இதுக்கு நம்ம கொஞ்சம் பால் சேர்த்துக்கலாம். காய்ச்சின பால் நான் சேர்த்துக்கிட்டேன்.
கொதிச்சதுக்கே இறக்கிடலாங்க. கொதிச்சதை இறக்கிட்டு தாளிப்பு செய்துக்கலாம். என்ன ஏலக்காய் பொடி அப்படி சேர்த்துக்கலாங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொதிச்சதையும் இறக்கிடலாம். பாயசம் ரெடி ஆகிடுச்சு, நல்லா கொதிச்சிடுச்சு. இப்போ இறக்கி வச்சுட்டு தாளிச்சிக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுக்கலாங்க. நெய் ரெண்டு ஸ்பூன் விட்டுட்டு நான் இன்றைக்கி வந்து வெள்ளரி விதை எடுத்திருக்கேன். நீங்கள் முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். நான் வெள்ளரி விதை எடுத்திருக்கேன், போட்டேன். வெள்ளரி விதை வெடி வெடிக்கும். அது கொஞ்சம் இது கலர்னதுக்குமே நம்ம எடுத்து யூஸ் பண்ணிடலாம். போட்டு வெள்ளி விதை வெள்ளி விதை வரப்பட்டுருச்சு. இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லா கிளறி விட்டுடலாம். கற்றாழை பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. சோத்துக்கத்தா பா பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். கற்றாழை பாயாசம் ரெடி ஆகிடுச்சு. இது செய்து பாருங்கள். எல்லோரும் செய்து சாப்பிட்லாம். பெரியவங்க வந்து சிறியவங்க வரை எல்லாருமே சாப்பிட்லாம். இதை செய்து பார்த்துட்டு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.